அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் 23வது பாடல். தெய்வ திருமாலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உன்னை நான் ஐவர்க்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதிலிரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. விளக்க உரை. தெய்வ திருமாலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே. முருகன் வாழும் இடம் திருமலை செங்கோட்டில் உள்ளது. இது ஒரு அழகான ஒளி வீசும் தெய்வீக தலம். இங்கு செழுஞ்சுடர் என்பது பிரகாசிக்கும் ஒளி, அதாவது முருகன் அவர் ஞானத்தின் ஒளி, பக்தர்களுக்கு வழிகாட்டும் பரமஜோதி. முருகன் ஒருவரே மனதில் உள்ள இருண்ட ஆசைகள், அறியாமை, அவநம்பிக்கைகளை நீக்கும் ஒளி. வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். முருகனின் வேல் ஆயுதம் அறிவு, நுண்ணறிவு, தீயவற்றை அழிக்கும் சக்தியின் சின்னம். அவர் வானவர்களின் தலைவன். தேவர்கள் கூட அவரை போற்றுகின்றனர். இங்கு பக்தர் கூறுகிறார், அந்த பெரிய வேல் கொண்ட உன்னை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். முருகனை நினைத்திருப்பதால் நமக்கு தீயவை நெருங்காது. அது நமக்கு மன உறுதியை தரும். ஐவர் கிடம்பெற காலிரண்டு ஓட்டி அதிலிரண்டு. ஐவர் என்பது ஐம்புலன்கள். கண், செவி, மூக்கு, நாக்கு, தோல். இந்த ஐம்புலன்களும் நம்மை வெளியுலக ஆசைகளில் இழுக்கும். அந்த ஆசைகளுக்கு அடிமை ஆவதற்கான தொடக்கமே நம்முடைய இரு கால்கள். அவை ஈர்க்கும் இடங்களுக்கு நாம் செல்வது. பக்தி இல்லாமல் வாழ்ந்தால் நம்முடைய புலன்கள் நம்மை வாழ்க்கையின் தவறான பாதையில் இழுக்கும். கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. நம் கால்கள் பாவப்பாதைக்கு சென்று விட்டால் குடும்பம் நற்கதி சிதைந்து போகும். அதற்கு முன்பாகவே முருகா வந்து என்னை காக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும் என்பதே இங்கு வேண்டுதல். வாழ்க்கை தவறி செல்வதற்குள் முருகன் அருள் கிடைக்க வேண்டும். அவன் அருள்தான் நம்மை பாவம், தவறு, ஆசை, அறியாமை என்பவற்றிலிருந்து மீட்டெடுக்கும். வாழ்க்கை என்பது எளிதல்ல. ஆசைகள், பாவங்கள், புலன்களின் ஈர்ப்பு அனைத்தும் நம்மை வழி அழிக்க முயற்சி செய்கின்றன. ஆனால் நம்மிடம் முருகனை நினைக்கும் பக்தி, அருள் வேண்டும் மனநிலை இருந்தால் அவர் நம்மை காக்கிறவர். அவர் வேல் நம்மை பாதுகாக்கும். ஓம் சரவணபவ.